நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு அபிராமி தீபாவையும் தான் காமிச்சிட்ருக்காங்க. அத்தை அப்படின்னு சொல்ல, ஏய் உங்ககிட்ட எதன் தடை சொல்கிறது, என் கண்ணு முன்னாடியே நிற்காத, இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்கிறாங்க. தீபா சொல்கிறாங்க, அத்தை ப்ளீஸ் தான், நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க, நான் கோவிலுக்கு போய் விளக்கு போட்டு வந்துட்டேன் அத்தை அப்படின்னு சொல்ல, அப்படியே கை கட்டிக்கிட்டு தீபாவை பார்த்து ஒரு முறை முறைச்சி, இப்போ என் கண்ணு முன்னாடியே நிற்காத, இங்கேருந்து போறியா இல்லையா, சே இந்த வீட்டில் நிம்மதியாக கூட ஒரு இடத்துல நிற்க முடியல, வந்துடுறாளுக அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அங்கேருந்து வெடுக்கு வெடுக்குன்னு கிளம்பிடுறாங்க. தீபா மட்டும் சோகமாக நின்று ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடவுளே ஏன் எனக்கு இப்படி சோதனை அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்க. இதெல்லாம் ஐஸ்வர்யா பார்த்துட்டு பயங்கர நக்கல் பண்ணி எங்கள் ரூமில் சிரிச்சிட்டு இருக்காங்க. தீபா, இனிமே தான் என்னோட ஆட்டத்தை நீ பார்க்க போகிற, நான் இருக்க வேண்டிய இடத்துல நீ புதுசாக வர பார்க்குறியா என்ன, நீ பாடினன்னா நான் அடுத்து சிங்கர் ஆகிடுவியா, அதையும் நான் தடுப்பேன், நாளைக்கு நீ ஃபங்க்ஷனுக்கு போகிற பாரு அதையும் தடுப்பேன், உனக்கு தரமான ஒரு சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல அடுத்த நாள் காலையில் தான் காமிக்கிறாங்க. அபிராமி கூப்பிட்டு தீபாவை கிளம்ப சொல்லியிருப்பாங்க ஃபங்க்ஷனுக்கு. தீபா வந்துட்டு இன்னைக்காவது அத்தை கூட போய் இந்த கிஃப்ட்டை கொடுத்துட்டு நல்ல பேர் வாங்கணும், அத்தை எடுத்து கொடுத்த சாரீ தான் அந்த ஃபங்க்ஷன்லேயே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லணும், அத்தை கூட நம்ம ஃபஸ்ட் டைம் ஃபங்க்ஷனுக்கு வெளியில் போகிறோம், அதனால அத்தையோட மானத்தை நல்லபடியாக காப்பாற்றணும், நம்மக்கிட்ட கொடுத்த ஃபஸ்ட் டைம் பொறுப்பு இது, இதை நல்லபடியாக நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அத்தைக்கிட்ட நம்ம நல்ல பேர் வந்துட்டு எப்போவுமே இருக்கணும் அப்படின்னு ஒரு வேகத்தில் தீபா வாட்டுக்கு பட படன்னு கிளம்பிட்டு இருக்காங்க. இந்த சாக்கை பயன்படுத்தி ஐஸ்வர்யா வந்துட்டு ரூமில் காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு ஒயிட் கலர் சாரீ, அதில் வந்துட்டு இந்த திருநீர் எல்லாம் இருக்குது, அது வந்துட்டு விதவை பொண்ணுங்களுக்கு கொடுப்பாங்கல்ல அந்த சாரியை வந்துட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. அதை பார்த்ததுமே புரிஞ்சு போச்சு விஷப்பூச்சி ஒரு வேலை பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கார்த்தியோட ரூமுக்கு வர்றாங்க. தீபா தான் ரெடி ஆகிட்டு இருக்காங்களே, ரூமில் வந்துட்டு யாருமே இல்லை, கார்த்தியும் இல்லை. அந்த டைம் பார்த்துட்டு உள்ளே போயிட்டு தீபா வாங்கி வச்சுருப்பாங்கல்ல சாரீ, அந்த சாரீ எடுத்துட்டு இவங்க கொண்டு வந்திருந்தாங்களா அந்த ஒயிட் கலர் சாரீ, அதை வந்துட்டு உள்ளே பேக் பண்ணி வச்சிடுறாங்க. வச்சுட்டு யாருக்கும் தெரியாமல் அங்கேருந்து திருட்டுத்தனமாக வெளியில் போயிடுறாங்க. ஏ தீபா, அத்தை கூட ஃபங்க்ஷனுக்கா போகிற ஃபங்க்ஷனு இதோட உனக்கு கடைசி ஃபங்க்ஷனுன்னு நினச்சிக்கோ, நீ உன்னால் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கவே முடியாது, நான் இருக்கிற வரைக்கும் இனிமேல் என்னோட ராஜ்யம் தான் இந்த வீட்டில் நடக்க போகுது, ஃபங்க்ஷனுக்கு மட்டும் போயிட்டு வா, அத்தை உன் கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுறாங்களா இல்லையான்னு மட்டும் பாரு, போய் ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்களா, இப்படி ஒரு கிஃப்டை யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க, அத்தை உங்களுக்கு தரமான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக நின்று சிரிச்சிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. இதெல்லாம் தெரியாமல் தீபா அந்த கிஃப்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு ரெடி ஆகி சேலை மடிப்பெல்லாம் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு ரெடி ஆகிட்டு வர்றாங்க. அடி அத்தா, நீ சேலை மடிப்பு அத்தனை டைம் பார்த்தையே, நீ வாங்கி வச்ச சேலையை ஒரு தடவை எடுத்து பார்த்தையா அப்படின்னு தான் நமக்கு நினைக்க தோணுது. அடுத்து வந்துட்டு கீழே இருந்து அபிராமி கூப்பிடுறாங்க, தீபா ரெடி ஆகிட்டியா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட, இதோ வர்றத்த அப்படின்னு சொல்லிட்டு அப்பயுமே அந்த மடிப்பை கலைஞ்சிருக்கா என்ன ஏதுன்னு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. அத்தை போகலாமா அப்படின்னு சொல்ல, நான் வாங்கிட்டு வர நான் சேலை எல்லாமே பத்திரமா இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, இதோ இருக்கத்த அப்படின்றாங்க. சரி வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப மீனாட்சி நிற்கிறாங்க. தீபா போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வா என்ன அப்படின்னு சொல்ல, சரிங்கக்கா, அத்தை கூட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீ ஃபங்க்ஷனுக்கு போகிற என்ன அப்படின்றாங்க. ஆமாம் அத்தை இவ்வளோ தூரம் மாறினதே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் தீபா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சார் நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்க இந்த சைடு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க. ஆமாம் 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 அத்தை மாறிட்டாங்க தான், இப்போ போயிட்டு வந்து ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க பாருங்களேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு நக்கல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்க அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. இந்த மாதிரி போட்ட சீன்ஸே இன்னும் எத்தனை சீரியல்ஸில் காப்பி அடிக்க போகிறாங்கன்னே தெரியல. கார்த்திகை தீபம் சீரியல் எடுக்கிறதே டப்பிங்கு வேறு ஒரு லாங்குவேஜ்லேருந்து எடுக்கிறாங்க. அந்த சீன்ஸையாவது ஒழுங்காக எடுக்கலாம்ல, ஏன் போட்ட சீரியல்ஸ்லேருந்தே காப்பி அடித்து காப்பி அடித்து அந்த சீனை போடணும், ஏன் தான் அப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல. முக்கியமாக நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு கிஃப்ட் வாங்கியிருந்தோன்னா அதை எத்தனை தானே நம்ம பார்த்து ரசிப்போம். இத்தனைக்கும் பெண்களுக்கு பிடிச்ச சாரீ அது வந்துட்டு பேக் பண்ணலை, அப்போது சாரீ எல்லாம் கரெக்டாக இருக்கா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டைம் அதை பார்த்துட்டு எடுத்து வைக்கிறதா வழக்கம். ஏன் தீபாவுக்கு இப்படி ஒரு மட்டமான கேரக்டராக கொடுக்காங்கன்னே தெரியவே இல்லை. முக்கியமாக ஐஸ்வர்யா இந்த இதில் வந்துட்டு பயங்கர இரிட்டேட்டிங்காக இருக்குது. நீங்கள் ஐஸ்வர்யா மாதிரி ஒரு கேரக்டரை பார்த்துருக்கீங்களா? இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் யாராவது வந்துட்டு இந்த மாதிரி கேரக்டரில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு இப்படி ஒரு கேரக்டரை பார்த்ததே இல்லை, அதாவது கடல்லே இல்லையா, ஒருவேளை சீரியல்ஸில் தான் இருப்பாங்க போல்.